FTP Tamil வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் கூட கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே மே வந்துட்டோம். இன்னும் ஒரு 10 மாதம் 11 மாதங்கள் தான் இருக்குது. தேர்தல் களம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பயங்கரமாக சூடு பிடிக்க போகுது. ஆல்ரெடி திமுக வந்து ஒரு ஆளுங்கட்சி. ஸோ அவங்களுக்கான கூட்டணியில வந்து அவங்க ரொம்ப பலமாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து அதில் உறுதியாக இருக்காங்க. ஸோ அந்த கூட்டணி உடையாத மாதிரி அவங்க வந்து கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. ஸோ இந்த மத்தியில் எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் பிஜேபியும் திரும்பவும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க எந்தெந்த கட்சிகள்லாம் இது உள்ள சேர்க்க போறாங்கிறத நம்ம அடுத்தடுத்த மாதங்களில் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் பாமக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அலையன்ஸ் பண்ணி பாராளுமன்ற எலெக்ஷனை சந்திச்சாங்க. ஸோ இவங்க திரும்பவும் இந்த கூட்டணியில சேருவாங்களாங்கிறத நம்ம அடுத்தடுத்த மாதங்களில் பார்க்கணும். இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய எதிர்பார்க்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் அவரோட கன்னி தேர்தல். ஸோ அந்த தேர்தலை அவங்க எப்படி சந்திக்க போறாங்கிறது தான் வந்து ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு அதிகமாக இருக்கு. ஸோ விஜய் சாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், தமிழ் சினிமான உச்ச நட்சத்திரம். இதுதான் கடைசியாக ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ஜனநாயகன். அதுவுமே வந்து அடுத்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அதோட ஷூட்டிங்லாம் ரேப் பண்ணிக்கிட்டே வராரு. இப்போ கூட கொடைக்கானல் போர்ஷன்ஸ்லாம் நடிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் படத்தை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுக்கப்புறம் அவர் எப்படி வந்து தன்னோட கட்சி பணிகளை வந்து என்னென்ன மாதிரி பண்ண போறாருங்கிறதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கணும். என்னன்னா வந்து ஒரு நியூஸ் வந்து என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க வந்து யாத்திரை போக போறாரு, பாத யாத்திரை நடந்து போக போறாரு, ஒரு பயங்கரமான டூர் அடிக்க போறாரு, பயங்கர தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம், பொதுக்கூட்டங்கள் அடுத்தடுத்த மாதங்கள் ரொம்ப பிஸியா இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ஆல்ரெடி ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா வந்து தளபதி போராட்டம் முழுக்க மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்லி, இந்த மக்கள் வெள்ளம் மக்கள் வெள்ளம், ஆனா வந்து மக்கள் வெள்ளங்கிறது தளபதிக்கு வந்து ஒரு புதுசு கிடையாது. அவரோட ஆடியோ லான்ச்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு உச்ச நட்சத்திரம். அவர் நார்மலா வந்து எந்த ஊருக்கு போனாலுமே வந்து அந்த ஊர்ல வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடிடும் அவரை பார்க்கறதுக்காகவே. ஆனா இந்த கூட்டம் இவ்வளவு ஒரு மேசிவான க்ரௌடு வந்து அவரை பார்க்க வராங்கல்ல. ஸோ இதுல எத்தனை பேர் வந்து ஓட்டா மாறுவாங்கிறது தான் வந்து நமக்கு அடுத்த தேர்தலில் தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து இது எப்படி இவர் அமைச்சிக்க போறாரு, ஒருவேளை கூட்டணி அமைப்பாரா இல்ல தனிச்சு தான் போட்டியிட போறாராங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும். ஆனா வந்து கொஞ்சம் இப்போதைக்கு நமக்கு தெரியுது என்னன்னா தனிச்சு தான் போட்டியிடுவார் போல இருக்கு. சரி, முதல் தேர்தலை வந்து நம்ம தனிச்சு சந்திப்போம் அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ரென்த் எவ்வளவு ஒண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அதே தான் விஜய் சாருமே பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து 2026 வந்து எல்லாருமே வந்து நெட்டிசன் விர்ச்சுவல் வாரியர் சொல்றது என்னன்னா, அடுத்த முதல்வர் விஜய் சார் தான், அடுத்த முதல்வர் தளபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது விஜய் சாருக்கே தெரியும் அடுத்த எலெக்ஷன்ல வந்து அவரால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. தமிழக மக்களுமே வந்து அப்படி டக்குன்னு ஒருத்தருக்கு தூக்கி எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டாங்க. நான் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷத்துல வந்து ஒருத்தர் ஆளு கட்சி ஆக்குறதுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வாய்ப்பே இல்லை. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல் தேர்தலில் வந்து சந்திக்கும் போது அவர் ஆல்ரெடி வந்து திமுக வந்து ஒரு பொருளாளராக இருந்தார், ஒரு எம்எல்ஏவா இருந்தார், ஒரு அசாதாரண ஒரு அசுர பலத்தோட இருந்தார். ஸோ அது அவருக்கு வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு புதுசு இல்லை. ஆல்ரெடி ஒரு 20 வருஷம் வந்து திமுக இருந்ததுனால அவருக்கு வந்து திமுகவோட அரசியலோட நெளிவு சூழல் எல்லாமே தெரியும். கூடவே அவர் வந்து கட்சியை பிளவு பண்ணிட்டு தான் வந்தாரு, அவர் ஒன்றும் தனிச்சு வரல. ஸோ vijay சாருக்கு வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான நிறைய முகங்கள் வந்து நமக்கு யாருன்னு தெரியல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் நமக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இணைஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தங்களா வந்து ராஜ்மோகன் கொஞ்சம் யூடியூப் பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க எப்படி வந்து இப்போ திமுக மாதிரி ஒரு அசுர பலமான ஒரு கட்சியை வந்து எப்படி இவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து திமுக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்குமே ஒரு ஜாமானை வளர்த்து வச்சிருக்காங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் ஐ பெரியசாமி அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 89ல இருந்து ஆத்தூர் தொகுதியோட எம்எல்ஏ, அது நடுவில் 2 வாட்டி தோத்தாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசுர பலம், ஒரு எச்ச ஒரு அங்க அவர் தான் ஜெயிப்பார். தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ரேஷியோல ஜெயிச்சாரு, ஹையஸ்ட் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சவர் அவர் தான். ஸோ அவரை மீறி வந்து யாரை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா நிப்பாட்டுவாங்க? ஒரு ஐ பெரியசாமி மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானை எதிர்க்க தமிழக வெற்றி கழகம் யார் இருக்கா அங்க அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஐ பெரியசாமி அவர்கள் வந்து இப்போது ஒன்றும் பில்ட் பண்ணல. அவர் வந்து இப்போ ஆட்சியில் இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா, எந்த ஒரு அந்த தொகுதியிலும் சரி அந்த மாவட்டத்திலும் சரி எந்த ஒரு ஒரு துக்க வீடா இருந்தாலும் டக்குன்னு போய் அந்த வீட்டுல உட்காந்துருவாரு. அந்த எந்த கட்சிக்காரனாலும் அவரெல்லாம் கவலைப்பட மாட்டாரு. அது திமுக காரனாலும் சரி அதிமுக சரி, அவங்க வீட்டுல ஒரு துக்கம் இருந்ததுன்னா அவர் டக்குன்னு அந்த யாருன்னு பார்ப்பாருன்னா அந்த வீட்டுக்கு போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வருவார். எந்த ஒரு கல்யாண காட்சியா இருந்தாலும் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் தலையை காமிச்சிட்டு வருவார். இதனால அவர் பாத்தீங்கன்னா அந்த தொகுதி மக்களுக்கிடையே ரொம்பவே வந்து ஒரு அப்ரோச்சபிளான ஒரு எம்எல்ஏவா இருந்தார். ஸோ இந்த மாதிரி இவரை எதிர்க்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம்ல யார் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சியில பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லவே தேவையில்ல, கே என் நேரு அவர்கள் வந்து ஒரு முடிசூடா மண் இந்த திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், திருச்சி பெரம்பலூர்லையும் சொல்லலாம். ஸோ அப்புறம் அவரை எதிர்க்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம்ல யார் இருக்கா? அதுக்கப்புறம் பக்கத்துல போனீங்கன்னா புதுக்கோட்டையில வந்து முன்னாள் முதலமைச்சர் நம்ம விஜயபாஸ்கர் அவர்கள் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சொல்லவே தேவையில்ல நம்ம ரகுபதி போன்ற ஜாம்பவான்கள்லாம் திமுக இருக்காங்க. ஸோ இந்த 2 பேர் மத்தியில தமிழக வெற்றி கழகம் யார் நிப்பாட்டுவாங்க, ஒரு யார் ஃபேஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் நம்ம கொங்கு மண்டலத்துல சொல்லவே தேவையில்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டுச்சு தளபதிக்கு. ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ரோட் ஷோ பண்ணாரு, வெட்டி கிழிச்சிட்டாரு பயங்கரம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கல்ல. சரி, கோயம்புத்தூர் தொகுதியில யார் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா திமுகவாலே போன வாட்டி ஜெயிக்க முடியல. 10க்கு 10 நம்ம வேலுமணி அவர்கள் வந்து பட்டையை கிளப்பி ஜெயிச்சாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வானதி அவர்கள் வந்து ஜெயிச்சாங்க நம்ம கோயம்புத்தூர் சவுத்துல. கோயம்புத்தூர் சவுத்துல வானதி அவர்கள் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து வேலுமணியோட கிரவுண்ட் ஒர்க் தான். வேலுமணி முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களோட கிரவுண்ட் ஒர்க் இல்லைன்னா வானதியால ஜெயிச்சிருக்கவே முடியாது. ஸோ இது வந்து உண்மை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து தொண்டாமுத்தூர்ல ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்ல 10 தொகுதிகளுமே வந்து வேலுமணி அவர்கள் வந்து ஒரு மிக செல்வாக்கான ஒரு ஆள். ஸோ அவரை எதிர்க்கிறதுக்கு இது தமிழக வெற்றி கழகத்துல கோயம்புத்தூர் ஃபேஸ் ஆஃப் டிவிகேங்கிறது யாரு? ஸோ இப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து ஒரு ஜாம்பவான்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. சென்னை வந்து திமுகவோட கோட்டை. அது வந்து எம்ஜிஆர் காலத்திலே இருந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் திமுகவை ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸை வந்து அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. 70 வருஷம் ஓல்டு ஒரு கட்சியை எதிர்க்கணுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்குமே வந்து ஒரு ஒரு பின்புலம் இருக்கு எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் அவங்க யாரு அப்புறம் தான் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ இதனால வந்து தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் உங்க முதல் கன்னி தேர்தலை எப்படி சந்திக்க போறாங்கிறது தான் முக்கியமான விஷயம். நாம விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் வந்து அடுத்த தளபதி ஈஸியாக ஜெயிச்சுவாரு, அவருக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நம்ம சினிமாவில் பட்டை கலப்புன மாதிரி இதுலையும் பட்டை கலப்புவார், எல்லாம் கலப்புவார், அது எந்த ஒரு தண்ட சவுட்டும் கிடையாது. ஆனால் அவர் கூட வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு பயங்கரமான ஒரு கட்சிக்காரங்க வந்து பயங்கரமாக வேலை செய்யணும், பயங்கர கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்தா தான் வந்து இதெல்லாம் வச்சுதான் வந்து அவரால் வந்து அடுத்த தேர்தல் எப்படி சந்திக்க போறாங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அஜித்தோட தான் சண்டை, அஜித் ரசிகர்களோட சண்டை போட்டுருக்காங்க, ரஜினி ரசிகர்களோட சண்டை போட்டுருக்காங்க, கலெக்ஷன் ரிப்போர்ட்டை தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்க இன்னும் கலா அரசியலுக்கு வரலங்கிறது தான் எனக்கு தோணுது. அதுல நிறைய பேர் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்லேயே நிறைய பேர் மாறிட்டாங்க. டேய் நமக்கு சினிமா போதும்டா பேசுனது, நம்ம வந்து அரசியல் களத்துக்கு வந்துருவோம், நம்ம டிஎம்கே எதிர்ப்போம், ஏடிஎம்கே எதிர்ப்போம், பிஜேபி எதிர்ப்போம்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிட்டாங்க. என்ன இந்த ஃபாரின்ல உட்காந்து வேலை செய்யற அல்லு சில்லுங்க நிறைய பேர் இந்த விஜய் ரசிகர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் சார் பேரை கெடுக்கிற மாதிரியே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆன்லைன்ல. ஸோ ஏன்னா அவங்க ஓட்டு போகிறோம் வர போறது இல்லை, அவங்க வந்து தேர்தலை பற்றி பேச போறது இல்லை, அவங்களுக்கு தேவை கலெக்ஷன் ரிப்போர்ட்டு, இத்தனை கோடி, இந்த ஃபர்ஸ்ட் டே ரெக்கார்டு, இது இருந்தால் போதும், அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருந்தா அவங்க நினைக்கிறாங்க. டே உங்க ஆளெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி போயிட்டாங்கப்பா, அவங்க வந்து இன்னும் நிறையா அவர் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டார்டம் விட்டுட்டு வந்து அரசியல் பண்ண வராருன்னா அவருக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு தன்னோட லைஃப்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால வந்து இன்னுமே வந்து விஜய் ரசிகர்கள் வந்து அஜித் ரசிகர்களோடையும் இந்த ரஜினி ரசிகர்களும் சண்டை போடுறதை நிறுத்திட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருமே அவங்க வந்து கொஞ்சம் அந்த சினிமாவை ஒதுக்கி வச்சுட்டு ஜனநாயகன் வரட்டும், அதுக்கப்புறம் ஜனநாயகன் அப்போ ஃபயர் விடுங்க. ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தேர்தல் பணிகளை இறங்குங்க. முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரம் உங்களோட பரப்புரையை வந்து ஸ்ட்ராங் படுத்துங்க, அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர சினிமாங்கிறது அவங்க தளபதி அடுத்த கட்டத்துக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. ஸோ இன்னுமே வந்து அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டை பற்றி பேசி ஒரு யூஸ் ஆக போகிறது இல்லை. இதில் மத்தியில் தளபதி விஜய் அவர்கள் வந்து எப்படி கூட்டணி அமைக்க போறாரா இல்லை தனியாக நிற்க போறாராங்கிறத பார்க்கணும். உண்மையிலே தனிச்சு நின்று கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஆனால் தனிச்சு நின்று அவரோட பலம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓப்பனிங் அவருக்கு வந்து சினிமாவில் எவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குங்கிறது தெரியும். அதே ஓப்பனிங் வந்து அரசியல கொடுப்பாங்களாங்கிறத பார்க்கணும். ஏன்னா வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து 2006 தனிச்சு நிற்கும் போது 8% மேலே ஓட்டு எடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் வந்து கூட்டணி வச்சாரு. ஸோ வந்து அதனால வந்து ஆனால் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு 1 இயர் பெல்ட்டான விருதாச்சலத்துல நின்று எம்எல்ஏவை ஜெயிச்சார். அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால விஜய் சார் வந்து அடுத்த 2026 ஸோ எந்த தொகுதியில நிற்க போறாங்கிறது இன்னொரு ஒரு நமக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டக்குனு விஜயகாந்த் சார் வந்து அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் மதுரையில நிற்பாரு. ஏன்னா மதுரை மண்ணின் மைந்தன் அவரு. ஸோ மதுரையில் நிற்பாருன்னு எதிர்பார்த்த டைம்ல இல்ல விருதாச்சலத்தை நிற்கும் போது பயங்கர சர்ப்ரைஸா இருந்துச்சு எல்லாருக்குமே. என்னடா அது இவர் வந்து அது மதுரை மண்ணின் மைந்தன், இவர் எப்படி விருதாச்சலங்கிறது உண்மையிலேயே வந்து பாமகவோட கோட்டை, அந்த வன்னியர் பெல்ட், அங்க இவருக்கு யார் ஓட்டு போடுவாங்கங்கிற மாதிரி பயங்கர கேள்விக்குறி இருந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் தகர்த்து எரிஞ்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றார் விஜயகாந்த் சார். வெற்றி பெற்று முதல் ஒரே ஆளா சட்டமன்றத்துல என்ட்ரி ஆனாரு அவரோட கட்சி சார்பாக. ஸோ அந்த மாதிரி விஜய் சார் வந்து ஒரு அதிரடியான ஒரு இடத்துல நின்று ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானை எதிர்த்து வெற்றி பெற்றாருன்னா விஜய் சாருக்கு வந்து உண்மையிலே பயங்கரமான ஒரு சினிமா மாதிரியே அவர் அரசியல் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொஞ்சம் மெச்சூர் ஆகுங்க. இன்னும் நீங்க வந்து உங்களுக்கு அரசியல் வேலைகள் நிறைய இருக்கு, அதை விட்டுட்டு இன்னுமே வந்து லியோக்கும் இந்த கோட்டுக்கும் நீங்க ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் ஃபயர் விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா என்னன்னா உண்மையிலே சீரியஸான வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டை எவனும் வந்து இப்போ கலெக்ஷன் ரிப்போர்ட் பேசுறது இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்து பார்ப்போம். இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை. இதுல மத்தியில என்னன்னா திமுக மாதிரி ஒரு அசுர பலம் வாய்ந்த கட்சியாகவும், அதுக்கப்புறம் ஏடிஎம்கே பிஜேபி மாதிரி அசுர பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியும் உடைச்சி எப்படி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு இடத்த பிடிக்க போகுதுங்கிறது இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயமா இருக்க போகுது. ஸோ பொறுத்து பார்ப்போம் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு, கூட்டணிகள்லாம் எப்படி அமைக்க போறாங்கிறது உண்மையிலே வந்து அடுத்த ஒரு ஆண்டு காலம் உண்மையிலே ஒரு அட்டகாசமாக திருவிழாவாக தான் இருக்க போகுது. பார்ப்போம்.